இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். சமரசம் செய்கிறதுல, மற்றவங்க கிட்ட போய் பேசுகிறதுல எல்லாத்துலேயும் ரொம்ப இனிமையாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தர் கிட்ட பேசும்போதே அவங்களுடைய எண்ணங்களை நல்லா உணர்ந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. உங்களுடைய ராசி சின்னத்தையே பார்த்தீங்கன்னா தராசு. தராசு எப்படி தன்னுடைய எடையை துல்லியமாக கணித்து சொல்லுதோ அது மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப துல்லியமாக கணிக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த துளாராசி அன்பர்களை சொல்லலாம். தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப நிறைய பலன்களை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். அவரையே அதிபதியாக கொண்ட நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் சூரியன் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தொழிலுக்கு தேவையான பணப்புழக்கம் இந்த காலகட்டத்தில் அந்த திரட்டுறதுக்குள்ளே படாது பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி இறங்கியிருப்பீங்க. அந்த விரிவுபடுத்துறதுக்காக பணம் புரட்டுறதுக்கு ரொம்ப பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடினமாக இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் உழைச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தின் மூலமாக சில சிக்கல்கள் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஆளுங்க தான். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சிரமங்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது துளாராசி என்பர்களே. சந்திரனோட இடமாற்றம் வியாபாரத்தில் நல்ல ஒரு உதவிகரமாக இருக்கும்.
ஏன்னா சந்திரனோட நகர்வு உங்களுடைய வியாபாரத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் நல்ல ஒரு கலகலப்பு, நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் எல்லாமே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து ஒரு முக்கிய முடிவுகள் எடுங்க. அவசரப்பட்டு தனியாக ஏதாவது ஒரு பிரச்சனையில் இறங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது கணவனாகட்டும் மனைவியாகட்டும் தனியாக எந்த விஷயத்தில் ஈடுபட்டீங்கனாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாய் உங்களுடைய ராசியில் பத்தாம் இடத்துல இருக்கிறார். நான் தான் உயர்ந்தவன், நீ தான் உயர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது உங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவோ அல்லது உங்களுடைய குடும்பத்திலேயோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். நான் தான் சிறந்தவன் அப்படிங்கிற மாதிரி சில வாதாடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலரால் மட்டம் தட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்திற்கு தள்ளப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு மட்டம் தட்டுறது அப்படிங்கிறது பிடிக்கவே பிடிக்காது. ஒரு இடத்துல உங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்களா தான் அந்த இடத்துல கொஞ்ச நேரமாவது நின்று பேசக்கூடியவங்களா அந்த துளாராசி என்பர்கள். ஒவ்வொரு இடத்துலையுமே தனக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களை ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா மட்டம் தட்ட முயற்சி பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய விடாமுயற்சிக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. வீணாக வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எவ்வளோ தான் விட்டு கொடுத்து போனாலும் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நிதானத்தை இழந்துடாதீங்க. நிதானத்தை இழந்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதன் உங்களுடைய ராசியில் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், அதுவும் குறிப்பாக உங்களுடைய எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய குடும்பத்துலேயும் சரி, எதிரிகளாலேயும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுடைய தொழிலில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் கடனை வாங்கிட்டு அதை அடைக்க முடியாமல் கெட்ட பெயர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொஞ்சம் தடிமனாக பேசிடுவீங்க, அது உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. குரு பகவான் உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழில் காரணமாக குடும்பத்தை பிரிந்து தனியாக போய் ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சுக்கிரன் உங்களுடைய ராசியில் ஆறாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்துக்கு தேவையான உதவிகள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா தொழிலாகட்டும் வியாபாரத்திலேயாகட்டும் சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும். அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக முன்னெச்சரிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப தைரியமாக ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனையை சரி செஞ்சு திருமணம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சனி பகவான் உங்களுடைய ராசியில் ஆறாம் இடத்துல இருக்கிறார். வரவுக்கு மீறி செலவு செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வரவு ஒரு பங்கு தான் வருதுன்னா செலவு ரெண்டு பங்கு வரும். அதனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப நூதனமாக செயல்படுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரும். அதனால் கவனமாக இருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. வெளி உணவுகளை தவிருங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. ராகு பகவான் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்துல இருக்கிறார். மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து உங்களுக்கு அனுசரணையாக இருக்க மாட்டாங்க. தெய்வ பக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் மனம் நிதானம் இல்லாமல் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான பதட்டத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிதானம் இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனதை ஒருமுகப்படுத்துங்க. தியான பயிற்சி, யோகா பயிற்சி இதெல்லாம் செய்கிறது நல்லது. முடிந்தால் ஆன்மீக தலங்களுக்கு எங்கேயாவது சென்றுட்டு வாங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த பதட்டம், குழப்பம் இதெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குறிப்பாக வெளியில் எங்கே பிரயாணம் போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பிரயாணம் போங்க. அந்த பிரயாணங்கள் மூலியமாக கூட நிறைய நன்மைகள் கிடைக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய யோகம் யோகம் இருக்குது. நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு கேது பகவான் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் வெளியில் எங்கேயாவது பிரயாணம் போகும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். முன்னெச்சரிக்கையாக ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வண்டி வாகனத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக எல்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறது நல்லது. குடும்பத்தை விட்டு தனியாக பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்திலையும் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்கள் அந்த துளாராசி என்பவர்களுக்கு அமையும். துளாராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஜீவஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருக்கிறதுனால குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால நினைத்த வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ராகு சனி ஐந்தாம் இடத்துல சஞ்சரிப்பதனால குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால இதுவரை இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது.
விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா அன்னை மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த துளாராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.